ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கு இன்றைக்கி நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசு சார்பில். அதாவது ஆசிரியர் தேர்வு சார்ந்து உச்சநீதிமன்றத்தில் இன்று தமிழ்நாடு அரசின் சார்பாக சீராய்வு மனு தாக்கல் அப்படின்னு போட்டிருக்காங்க. நியூஸ் வந்திருக்கு. ஆசிரியர் தகுதி தேர்வு சார்ந்து உச்சநீதிமன்றத்தில் இன்று தமிழ்நாடு அரசின் சார்பாக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல். ஆசிரியர் தகுதி தேர்வு சீராய்வு ரிவ்யூ உச்சநீதிமன்ற வழக்கு யூபி மாநில அரசோட டைரி நம்பர் அதாவது 3 IA file செய்துள்ளது. சீராய்வு மனுவை அனுமதிக்கும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கும் நீதிமன்ற சான்று பெற்ற 1/9/2025 நீதிமன்ற ஆணை சமர்ப்பிக்க விலக்கு கோரியும் மனு செய்துள்ளது. புதிதாக ஒரு வழக்கு ஃபைல் செய்யப்பட்டுள்ளது. இன்று ஃபைல் செய் அதாவது புதிதாக ஒரு வழக்கு இன்று ஃபைல் செய்யப்பட்டுள்ளது. விசாரணைக்கு வரும்போது கூடுதல் தகவல் தெரியக்கூடும். ஆசிரியர் தகுதி தேர்வு சார்ந்து உச்சநீதிமன்றத்தில் இன்று தமிழ்நாடு அரசின் சார்பாக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டு உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வழக்கு எண் வழங்கப்பட்டால் கூடுதல் தகவல் தெரியக்கூடும் என்றும் தெரிய வந்திருக்கிறது. இப்போ தமிழ்நாடு அரசோட சார்பில் சீராய்வு மனு இப்போ வந்து தாக்கல் பண்ண போகிறாங்க இன்றைக்கி அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு. அதே மாதிரி வழக்கு எண் வந்து வழங்கப்பட்டால் தான் இதுக்கப்புறம் இன்னும்.